இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, வணக்கம். இந்த வெள்ள நீரை அகற்றுவதற்கான மோட்டார் பம்புகள் எதுவும் அங்க வைக்கப்பட்டிருக்கா? உடனடி நடவடிக்கையா அரசு என்ன மேற்கொண்டுட்டு இருக்கு?
வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய பெஞ்சல் புயல் காரணமாக மழையானது அதி கனமழையாக சென்னை முழுவதுமே பெய்து வருகிறது. நேற்று நள்ளிரவு முதலே இந்த மழை வந்து பெய்ய தொடங்கி இருந்தது. இந்த சூழ்நிலையில வந்து சென்னையின் முக்கிய பகுதிகளாக, நகரின் முக்கிய பகுதிகளாக இருக்கக்கூடிய மைய பகுதியாக இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள்ல வந்து மழைநீர் வந்து அதிக அளவில் தேங்கி ஆறு போல பெருக்கெடுத்து ஓடிய காட்சிகள் வந்து நாம நேரடியாக பார்க்க முடியுது. நாம இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து இப்போ தற்போது இருக்கக்கூடிய பகுதி வந்து அசோக் நகர்ல இருக்கிற 16வது அவென்யூ பகுதி. இது வந்து சென்னை நகரின் வந்து முக்கியமான ஒரு நகர பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதிகளில் வந்து தண்ணீரை நாம பார்த்தாலே தெரியும், அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 3 அடி அளவுக்கு வந்து தண்ணீர் வந்து தேங்கி இருக்கு. இந்த பகுதியில் ஒரு இருசக்கர வாகனம் வர்றது பார்த்தாலே தெரியும், அவங்க வர முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் கடுமையாக இருக்கிறது. எங்கே வந்து பள்ளம் இருக்கு, எங்கே மேடு இருக்குன்னு தெரியாத அளவுக்கு அனைத்து இடங்கள்லையும் தண்ணீர் வந்து சூழ்ந்திருக்கிறது. வெள்ளக்காடாக அனைத்து பகுதிகளும், டி நகராக இருக்கட்டும், அதே போல் அசோக் நகர், கோடம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் பெரும்பாலான குடியிருப்பு பகுதிகள் அனைத்துமே வந்து வெள்ளக்காடாக தண்ணீர் வந்து மூழ்கடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் மாலை வேளைகளில் இன்னும் அதிகமான மழை பெய்ய பெய்ய தண்ணீர் வந்து அதிகமாகக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. வீடுகளுக்குள்ளேயும் இங்கே வந்து தண்ணீர் வந்து போயிருக்க அடுக்குமாடி குடியிருப்பை நம்ம இங்கே பார்த்தாலே தெரியும். வீடுகளுக்குள் இப்போது வந்து தண்ணீர் வந்து உள்ளே செல்லக்கூடிய காட்சிகள் வந்து நம்ம பார்க்க முடிகிறது. நம்முடைய ஒளிப்பதிவாளர் மோகன் வந்து இதை வெளிப்படுத்தி காட்டிட்டு இருக்கிறாரு. மேலும் நிறைய வீடுகளில் வந்து தண்ணீர் வந்து உள்ளே புகாமல் இருக்கிறதுக்காக அந்த தடுப்புகளை வந்து ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களும் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் மாநகராட்சி தரப்புல இந்த பகுதிகளில் வந்து நேற்று இரவுலேருந்து பலரும் வந்து மாநகராட்சியை தொடர்பு கொண்டு இந்த பகுதிகளில் வந்து உடனடியாக தண்ணீரை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனாலும் வந்து இந்த கோரிக்கையை வந்து ஏற்று இங்கே வந்து எந்த ஒரு தண்ணீரை வெளியேற்றுவதற்காக மாநகராட்சி தரப்பில் எந்த ஏற்பாடும் செய்யலை. இங்கே வேலை செஞ்சிட்டு இருந்த வட மாநிலத்தை சேர்ந்த நபர்கள் பலரும் வந்து இந்த பகுதிகளிலிருந்து உணவு கிடைக்காம தண்ணீர் உள்ள வந்ததுனால அந்த பகுதிகளிலிருந்து வெளியேறக்கூடிய சூழலும் நாம் நிறைய பார்க்க முடியுது. நிறைய வீடுகளை கட்டக்கூடிய அந்த பணியில வந்து அந்த வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. அவங்களும் வந்து இந்த பகுதிகளிலிருந்து வெளியேறி வரக்கூடிய சூழலை நம்ம நேரடியாகவே பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு தண்ணீர் வந்து தேங்கி இருப்பது வந்து அதிகமாகி தாழ்வான பகுதிகள் அனைத்துமே வந்து தற்போது நிரம்பி ஒரு பெரிய ஆறு போல வெள்ளக்காடாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதி முழுவதும் உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகள் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மழை தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழலால் பெரிய பாதிப்புகள் இந்த பகுதிக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல அத்தியாவசிய பொருட்களை வாங்க முடியாது, வெளியே செல்ல முடியாத சூழலும் தற்போது உருவாகி இருக்கிறது. இந்த பகுதி முழுவதும் மக்கள் வந்து எந்த பகுதிகளில் இந்த மாதிரி தண்ணி தேங்கி இருக்கிறதன் காரணமாக மின் ஒயர்கள் எந்த இடத்துல இருக்கிறது, இதனால் மின்கசிவு ஏற்பட்ட அபாயம் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதையும் கவனத்தில் கொண்டு மின்துறை மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் துரிதமான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது சென்னை அதிகமாக மக்கள் நடமாடக்கூடிய முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது அசோக் நகர் பகுதி. இந்த பகுதியில் வந்து வெளியில் செல்ல முடியாத சூழலுக்கு தற்போது நிலை உருவாகி இருக்கிறது. இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக முடங்கி இருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள் அனைவரும் மாற்று இடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு காட்சிகளை நாம் பார்க்க முடியுது. நேரடியாக தங்களுடைய உடைமைகளை அனைத்தும் எடுத்துக்கொண்டு அவர்கள் வெளியேறி வருகிறார்கள். இது போன்ற ஒரு சூழல் இருக்கிறது. அதே போல வெளியிலிருந்து வரக்கூடிய வாகனங்களும் இந்த பகுதிக்கு உள்ளே வர முடியாத ஒரு சூழலை வந்து தற்போது மழை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இந்த மழையானது மாலை வேளைகளில் அதிகரிக்கும் என்ற அச்சத்தால் பொதுமக்கள் பலரும் இந்த பகுதியில் வந்து ஒரு மிகவும் அச்சப்படக்கூடிய ஒரு சூழலோடு இருக்காங்க. உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகள் இந்த பகுதிகளில் தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த பகுதி மக்கள் தரப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது.
செந்தில்குட்டி, தற்போது அங்க மரம் விழுந்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த மரத்தை அகற்றுவதற்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்பட்டிருக்கா அரசு தரப்புல இருந்து? அத்தியாவசிய பொருட்களை வந்து இந்த மழைக்கு நடுவுல மக்களுக்கு வழங்கக்கூடியதற்கு அரசு ஏதேனும் முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்களா?
அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கிய போது பல்வேறு இடங்களில் வந்து தண்ணீர் தேங்கவில்லை என்று அரசு வந்து தெரிவித்தது. முதல்வர் கூட நிறைய நேரங்களில் பேட்டிகளில் தண்ணீர் வந்து தேங்காத ஒரு நிலை இருப்பதாக தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது அதிகமான மழை பெய்தால் கூட தண்ணீர் நிற்காது என்பதையும் அவர்கள் அமைச்சர்களும் தெரிவித்திருந்தார்கள், முதல்வர் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த சென்னையின் முக்கிய பகுதியாக மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியான அசோக் நகர் என்ற இந்த பகுதியிலே இவ்வளோ ஒரு தண்ணீர் வந்து வெளியே செல்ல முடியாமல் அதற்கான அந்த மழைநீர் வடிகால் பணிகளோ அல்லது கழிவுநீரை வெளியேற்றக்கூடிய அந்த சூழல்களோ இல்லாத நிலையில்தான் இவ்வளவு தண்ணீரும் இந்த முக்கியமான நகரின் முக்கியமான மைய பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். மரங்களை அகற்றுவதற்கு பணிகள் வந்து மாநகராட்சி தரப்பில் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் சில இடங்களில் தொய்வாகவே மழை வந்து அவ்வப்போது குறுக்கிடுவதன் காரணமாக சில இடங்களில் தொய்வாக அந்த பணி வந்து நேரிட்டு வருகிறது. ஆனால் இந்த தண்ணீரை ஒரு சில இடங்களில் மட்டுமே அகற்றக்கூடிய சூழலை வந்து மாநகராட்சி அதிகாரிகள் செய்வதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் பெரும்பாலான பகுதிகளில் தண்ணீர் வந்து இங்கே அசோக் நகர் மட்டுமல்லாமல் டி நகர், உஸ்மான் சாலை, அது மட்டும் இல்லாமல் கோடம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம் நெடுஞ்சாலை உள்ளிட்ட பகுதிகள் அனைத்துமே வந்து மத்திய சென்னையாக இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலுமே வந்து தண்ணீர் வந்து அதிகமாக தேங்கி இருக்கக்கூடிய சூழல் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 2 அடிக்கு மேலே வந்து தண்ணீர் வந்து ஒவ்வொரு சாலைகள்லையும் தேங்கி இருக்கிறது. இந்த பகுதி முழுவதுமே அந்த மாதிரி ஒரு காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பெரும்பாலான பொதுமக்கள் வந்து இதனால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அரசு அதிகாரிகள் தெரிவிப்பது போல் தண்ணீர் ஒரு சொட்டு கூட தேங்கவில்லை என்பது ஒரு பொய்யான தகவலாக தான் தற்போது பார்க்கப்படுகிறது. அரசு அதிகாரிகளுடைய அந்த விரைந்து செயல்படக்கூடிய அந்த மாநகராட்சி அதிகாரிகளுடைய விரைந்து செயல்படக்கூடிய தன்மையும் குறைவாக காணப்படுவதாக பொதுமக்கள் பல தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. உடனடியாக மழை நேரிட்டால் கூட அந்த இடங்களில் வந்து தண்ணீரை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் தொடர்ந்து பல ஆண்டுகளாக இப்படிதான் இருக்கிறது என்பதையும் மக்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மட்டும் தண்ணீர் வந்து நிற்காத ஒரு சூழலை ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் தற்போது இன்று பெய்தக்கூடிய மழை.
செந்தில்குட்டி, கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.